வணக்கம். நம்முடைய திருமந்திரம் சேனல்ல முக்கியமான திருமந்திரங்களை பார்த்து வருவதுடன் அபிராமி அந்தாதியையும் பார்த்து வருகிறோம். அதில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் அம்மையினுடைய பல்வேறு விதமான நாமங்களை சொல்லி அதனுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி அவளுடைய பாதங்களின் அடியில் என் தலையை வைத்து, என் தலைமேல் அவளுடைய பாதங்களை வைத்து நான் அவளை வணங்குகிறேன் என்று அபிராமி பட்டர் சொல்கிறார். அந்த பாடல் பொருந்திய முப்புரை, அது ஒரு அம்மையை பற்றிய ஒரு சிறப்பு. செப்புரை செய்யும் புணர்முலையாள், அது அம்மையினுடைய வடிவழகை பற்றிய சிறப்பு. வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி, அதுவும் அம்மையினுடைய இடையழகை பற்றிய ஒரு சிறப்பான வரிகள். வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை, அம்பிகையினுடைய அந்த செயல்திறனை குறிக்கக்கூடிய வரிகள் இது. வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை, அம்புயமேல் திருந்திய சுந்தரி. மொத்தத்திலேயே அவள் எப்படிப்பட்ட அழகுடையவள், அப்படிப்பட்ட அந்தரி பாதம் என் சென்னியதே, அப்படிப்பட்ட அபிராமியினுடைய பாதம் என் தலைமேல் இருக்கின்றது என்று அம்மையை புகழ்ந்து சொல்கிறார். அதாவது அருளாளர்கள் எல்லாம் தம்முடைய சிந்தையை சிவசக்தியுடன் ஒன்றுமாறு செய்து சிவசக்தி இன்பத்தில் தழைத்து கொண்டிருப்பவர்கள், சிவசக்தி இன்பத்தில் மூழ்கி கொண்டிருப்பவர்கள். அவர்கள் சொல்லுவது அவர்கள் அந்த சமயத்தில் உணரக்கூடியதை வரிகளாக நமக்கு தந்து விடுவார்கள். அவர் மனக்கண்ணில் கண்டு தன்னுடைய தலையை அம்பிகையின் பாதத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வை இந்த வரிகளின் மூலம் சொல்கிறார். நாமும் அந்த இன்பத்தை அடைய வேண்டும் என்ப நோக்கம்தான் அதில் இருக்கிறது. பொருந்திய முப்புரை, என்றால் என்ன? முப்புரை, மூன்று உலகங்களிலும் உள்ளவர்களால் புகழ்ந்து பேசக்கூடியவள், அந்த சிறப்பினை உடையவள். அதான் பொருந்திய முப்புரை. பொருள் உணர்ந்து இந்த பாடல்களை எல்லாம் கேட்கும் பொழுது அந்த இன்பம் அதிகமாக இருக்கும். பொருந்திய முப்புரை, மூன்று உலகங்களிலும் உள்ளவர்களால் பெரிதும் போற்றப்படக்கூடியவள். விண்ணுருவார்க்கில்லை விதி என்று விதியற்று வாழக்கூடிய, ஒல்வினை பயன் இல்லாமல் வாழக்கூடிய தேவர்களால் மிகவும் மகிழ்ந்து போற்றக்கூடியவள். மண்ணுலகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய ஊழ்வினையை குறைக்கும் பொருட்டு, ஊழ்வினையிலிருந்து விடுதலை அறியும் பொருட்டு அவளுடைய நாமங்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வங் அங்கனமே பாதாள லோகத்தில் உள்ளவர்களும் அம்மையை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் பொருந்திய முப்புரை, மூன்று உலகங்களிலும் உள்ளவர்களால் பெரிதும் போற்றப்படக்கூடியவள். செப்புரை செய்யும் புனர்முலையால், அம்மையினுடைய வடிவத்தை கண்டு களித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வடிவத்தை நமக்கு கொடுப்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் அபிராமி பட்டர். நீங்க ஏன் வந்து இவ்வாறெல்லாம் வார்த்தைகளை போடுகிறார் என்று மயங்கக்கூடாது. அவள் அம்மையினுடைய வடிவழகை நமக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தில் சொல்கிறார். செப்புரை செய்யும் புனர்முலையால், செம்பு போன்ற அழகிய வடிவுடைய தனங்களை உடையவள், கனத்த தனங்களை உடையவள். செப்புரை செய்யும் புனர்முலையால். ஏன் கனத்த தனங்களை உடையவள்னு சொல்றேன்னா அடுத்த வரியை பாருங்க. வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி, அந்த செப்பு போன்ற அழகிய வடிவுடைய கனத்த தனங்களின் காரணமாக வஞ்சி கொடி போன்ற அவளுடைய இடை வருந்துகிறது. அந்த பாரங்களை சுமக்க முடியாமல் வருந்துகிறது. அவள் மனோன்மணி, உலகத்தில் உள்ளவர்களுடைய மனங்களை எல்லாம் ஆளக்கூடியவள். அதான் மனோன்மணி. அபிராமி பட்டரனுடைய சிந்தை, அவருடைய மனம் அபிராமியினுடைய பால் சென்று மயங்கி கிடப்பதின் காரணமாகத்தான் இந்த வரியை போடுகிறார். எந்த நிலையில் இந்த வரியை போடுகிறார் என்று நாம் காண வேண்டும். செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்கல் மனோன்மணி. மருங்கல், மருங்குல் என்றால் இடை, வஞ்சி என்றால் வஞ்சிக்கொடி. அதான் பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்கல் மனோன்மணி. வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. ஆலகால விஷம் தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது முதலில் வந்தது. அது தேவர்களை துரத்தியது. எப்பா அமிர்தமே வேண்டாம், ஆள விடுங்கன்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சாங்க. அவர்களுக்காக வேண்டி அந்த ஆலகால விஷத்தை உண்டார்.
அது கண்டத்திலேயே இருக்குமாறு அம்பிகை அதை தடுத்தாள். அதனாலதான் திருநீலகண்டரானார். ஒருவேளை அந்த நஞ்சானது உள்ளே சென்றிருந்தால் அகில உலகங்களிலும் உள்ள அனைத்து உயிர்களுமே பொசுங்கி போய்விடும் என்பதால் அம்பிகை இறைவனுடைய கண்டத்திலேயே அந்த ஆலகால விஷயத்தை தங்குமாறு செய்தாள். அதனால் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அவள். அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி, தாமரை மலர், அம்புயம் என்றால் தாமரை, தாமரை மேல் திருந்திய சுந்தரி, தாமரையை காட்டிலும் மென்மையானவள், தாமரையை காட்டிலும் சுகந்தமானவள், தாமரையை காட்டிலும் அழகானவளாக இருக்கக்கூடிய அழகிய நங்கை அந்த அபிராமி. அந்தரிபாதம் என் சின்னியதே, அம்பரி அந்தரிபாதம் என் சென்னியதே, அப்படிப்பட்ட குணங்களையெல்லாம் உடைய அபிராமி. அந்தரி என்றால் அபிராமி, உலகத் தலைவி, இறைவி என்று பொருள். அந்தரி என் பாதம் சென்னியதே, என் தலையில் அவளுடைய அவளுடைய திருப்பாதங்கள் இருப்பதனால் நான் பாப விமோசனம் பெற்று அருளாளனாக ஆகி இத்தகைய அபிராமி அந்தாதியை பாடக்கூடிய ஞான நிலைக்கு வந்திருக்கிறேன் என்று அபிராமி பட்டர் சொல்கிறார். ஒவ்வொரு வரியும் முக்கியமானது. பொருந்திய முப்புரை, மூன்று உலகங்களிலாலும் புகழப்படக்கூடியவள். செப்புரை செய்யும் புணர்முலையால், செப்பு போன்ற அழகிய கனத்த வடிவுடைய தனங்களை உடையவள். வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி, அந்த இது கனத்த தனங்களின் பாரங்கள் தாங்க முடியாமல் இருக்கின்ற வஞ்சி கொடி போன்ற இடையை உடைய உலக மக்களின் மனங்களை ஆளக்கூடிய மனோன்மணி. வார்சடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை. வார்சடையோன் மலர் மாலைகள் கொன்றை மாலையை சுற்றி அணிந்திருக்கக்கூடிய சடையை உடைய அந்த சிவன் அருந்திய ஆலகால விஷமானது அமுதாகுமாறு அதை கண்டத்திலேயே இரு நிறுத்தி வைத்த அம்பிகை. அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி, தாமரை மலரை விட மேன்மையான அழகையும், தாமரை மலரை விட மேன்மையான சுகந்தத்தையும், தாமரை மலரை விட மென்மையான குணத்தையும் உடைய அழகிய சுந்தரி. சுந்தரி என்றால் அழகி, சுந்தரி. அந்தரிபாதம் என் சென்னியதே, அப்படிப்பட்ட உலக தலைவி அபிராமியினுடைய பாதம் என் தலைமேல் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என்று அபிராமி பட்டர் சொல்கிறார். பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புணர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார்சடையோன் அருந்திய நெஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரியன் பாதம் சென்னியதே.
இதுதான் இந்த பாடல். அடுத்து ஒரு அபிராமி அம்மை அபிராமி அந்தாதி பாடலை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.